நாளுக்கான பாமுக பொருட்சொல்லுடன் இணையினேர். பாமுக பொருட்சொல் முத்திரை. முத்திரை. வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஆம், சொல்லுங்க.
முத்திரை அபார்கந்தூரில் முத்திரை விற்கப்படும். மற்ற இந்த முத்திரை மற்றது இன்னொன்று சொல்வார்கள், அதுல முத்திரை பதித்து விட்டான். நல்லா பாடல் பாடினா அவர் பாடலில் மிக முத்திரை பதித்து விட்டார்கள் என்று கூறு. இந்த இரண்டு முத்திரை தான் எனக்கு தெரியும். மிகுதி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வாங்கோ நேசரளி, வணக்கம். மியூட் எடுங்கோ.
சரியான வெயிலா இருக்குது வாணி. இப்பயே வெயிலண்டா பாருங்க, அப்புறம் எப்படி இருக்குமெண்டு. பயங்கர வெயில்.
ஆ, என்னண்டு?
இப்பவே சரியான வெயில், களைப்பா வந்துட்டு போயிட்டு வரேன்.
சரி, அப்படி என்ன நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஜெயநாதன் அவர்கள் சொல்லட்டும். நீங்கள் தண்ணியை ஒன்று குடிச்சிக்கலாம்.
சொல்லட்டும் சொல்லட்டும் சொல்லட்டும்.
சரியா, நன்றி.
நான் நீங்கள் சொல்வீங்களான்னு நினைச்சேன். நான் வணக்கம் மணி, வணக்கம் உறவுகள். இன்றைய பாமுக பொருட்கள் புதன்கிழமைக்குரியது. 4065வது என்னுடைய இலக்கம். முத்திரை. முத்திரை சவால் முத்திரை இல்லாமல் சவால் அனுப்ப முடியாது. தற்போது அது குறைந்து போய்விட்டது. ஆனால் பார்சல்கள் அனுப்பும்போது முத்திரை ஒட்டித்தான் அனுப்ப வேண்டும். முத்திரை சில பெரியோர்களின் தலையில் முத்திரையை பதித்து வைப்பார் அந்த அடையாளமாக. அதிகமாக பாருங்கள், முத்திரையில் அதில் இருக்கிறது இந்த தலைவர்களுடைய தலை மட்டும் இருக்கும். அது முதல் முதல் பிரித்தானியா தான் அதை செய்தது. முதல் முதல் தலை இல்லாத என்று சொல்லி முத்திரையை. மற்றது முத்திரை என்ற யோகா, நடனம் அதில் செய்யல முத்திரை செய்து இந்த முத்திரை என்று சொல்லி அந்த கை
பரதநாட்டியங்களுக்கு முத்திரை அவசியம்.
அவர்கள் யோகாக்களுக்கு கட்டாயம் முத்திரைகள் அவசியமாக இருக்கின்றது.
யோகாவுக்கு சின்முத்திரை எப்படி பிடிப்பாருங்க.
அது என்னென்று சொன்னால் உடம்புக்கு ஒரு நலம் பெருத்தை தருகின்றது. மற்றது நாங்கள் ஒரு அடையாளமாக இப்போ நாங்கள் தமிழ் மொழி, எங்களோட தமிழ் மொழி எங்களை அடையாளப்படுத்துகிறோம். நாங்கள் தமிழர் என்று சொல்லி நாங்கள் பேசும்போது அது எங்களை அடையாளப்படுத்துகிறது, முத்திரை பதிக்கின்றது தமிழ் மொழியை நாங்கள் பேசும்போது. அப்படி ஒவ்வொரு நாட்டு மக்களுக்குள்ளும் அந்த மொழி அவர்களுக்கு ஒரு முத்திரையை பதிக்கின்றது. அவ்வளவுதான் இருந்தது தெரியும் மணி. மற்றது அவ்வளவுதான்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆ,
வணக்கம் வாணி. வாணி பாமுகர்களுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, பாமுக பொறிச்சொல் என்று முத்திரை. முத்திரை என்னுடைய பொறிச்சொல் என்று முத்திரை. 112, 11, 12 ஆகிறது, 112 ஆகிறது முத்திரை. பரதநாட்டியத்தில் முத்திரைகள் உண்டு. ஒவ்வொரு அபியாசங்களும் ஒரு முத்திரை என்று சொல்வார்கள். நமக்குரிய அடையாளம் நமது பெயர் தான். அதாவது முத்திரை நமக்குரிய அடையாளம். அது ஒரு அடையாளம் என்றுதான் அந்த முத்திரைக்கு மறுசொல் அடையாளம் என்று இருக்கிறது. நமக்குரிய அடையாளம் நமது பெயர்.
என்னுடைய மருந்து சீட்டை, நான் இன்று பார்மசிக்கு போயிருந்தேன். என்னுடைய மருந்து சீட்டையில் இம்மாதத்துக்குரிய மருந்தை வாங்கிவிட்டேன் என்று ஒரு முத்திரை பதித்து தந்தார்கள். அது சீலடிக்கிறதுன்னு சொல்வார்கள், அதுவும் முத்திரை தான். இந்த சீலூத்தி தருவார்கள் வாங்கி முத்திரை, அதையும் பதித்து தந்தார்கள்.
ஆ.
கடிதங்கள் அனுப்பும் போது நாங்கள் முத்திரை ஒட்டி அனுப்புவோம். எனக்கு அந்த நாட்களில் முத்திரை சேகரிக்கும் பழக்கம் இருந்தது. நிறைய முத்திரைகள் சேகரித்து வைத்திருந்தேன். இங்கு வந்த பிறகும் முத்திரைகள் சேகரித்திருந்தேன். பிறகு என்னுடைய சம்பந்தி அவரும் முத்திரை சேகரித்தார் என்று அவருக்கு நிறைய கொடுத்தேன். அந்த முத்திரைகளை எல்லாம் கொடுத்து அவங்க சந்தோஷப்பட்டார். மாடுகளுக்கு நாங்கள் அடையாளம் காண குறிகள் இடுவார்கள், அதுவும் முத்திரை என்று சொல்கிறார்கள். குறிகள் இடுகிறது. தேக அபியாசத்திலும் நாங்கள் அந்த விரல்களையும் ஒவ்வொரு விரல்களையும் ஒவ்வொரு விரல் அமுத்தி செய்யும் போது அதையும் முத்திரை என்று சொல்லுவார். அதுவும் ஒரு முத்திரை. அதாவது இந்த யாக்க சொன்ன மாதிரி யோகாசனம்னு சொல்லும் போது இப்ப நாங்கள் ஒரு முத்திரை, ஒரு விரலை கட்ட விரலையும் பெரிய விரலையும் அமர்த்தும் போது அது ஒரு முத்திரை என்று சொல்லுகிறார்கள். அது எங்களோட உடம்பு நரம்புகளுக்கு ஒரு பலனையும் ஒரு சிகிச்சையையும் அளிக்கிறதாக இருக்கிறது என்று சொல்வார்கள். இவ்வளவுதான் நான் நினைத்த முத்திரை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அப்போ மூன்று முத்திரைகள் தான்.
நன்றி.
முத்திரை சேகரிக்கிறது, முத்திரை ஒட்டுறது, முத்திரை நாட்டியங்களில்
முத்திரை முத்திரை அடையாளம்,
அடையாளம் அடையாளம் மாடுகளுக்கு குறி போடுவார்கள், அதெல்லாம் சின்ன
முத்திரை, முத்திரை
மற்றது இந்த இது முத்திரை
முத்திரை போடுறது. இப்படி இந்த பெருவிரலையும் கட்டை விரலையும் செய்யும் போது
நடனங்கள், நடனங்கள் முத்திரைகள் அவசியம்.
அது முத்திரை.
நடனங்களுக்கு முத்திரை, நடனம் யோகாவுக்கும் வரும்,
பரதநாட்டியம் யோகாவுக்கும் வருகிறது.
யோகாக்கு மேடம்.
இந்த வைத்திய குணங்கள்லையும் இந்த முத்திரைகள் இப்படி செய்யும் போது அந்த நரம்புகளுக்கு
ம்.
பரதத்துக்கு மனதுக்கு எல்லாருக்கும் உடல் உறுப்புகளுக்கு
எல்லாம் ஒரு பலமையா பலம் செய்கிறேன்னு சொல்றது முத்திரை. அதுவும் முத்திரை தான்.
ஆரோக்கியத்துக்கு
முத்திரை நல்ல நல்ல சொல்லு முத்திரை.
முத்திரை மூன்று தானே அப்படி என்ற வேறு இல்லை. முத்திரை பதிக்கிறது.
ஓ முத்திரை அதுதான் அடையாளத்துக்கும் மற்ற தபால் முத்திரைக்கும் மற்றது பரதத்திற்கு வர கை முத்திரைகள்.
முத்திரை அடையாளப்படுத்துறது, பதிக்கிறது, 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 சீல் குத்துறது, சீல் குத்துறது முத்திரை. இப்ப முத்திரையை ஓட்டினாலும் அதுக்கு ஒரு சீல் குத்துவாங்க வாணி.
ம் ம்.
அந்த சீல் இல்லாட்டி அந்த முத்திரை அந்த கடிதம் செல்லாதுன்னு சொல்லுவார்கள். அப்ப அந்த முத்திரை ஓட்டும் போது நாங்க ஒரு
ஆனால் உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்தா முத்திரை சேகரிக்கிறது?
உங்கள் பாஸ்வேர்டு இல்லையே.
இரண்டு
எனக்கு இருந்தவன் நான் இப்பயும் சேர்த்து வச்சிருக்கிறேன். எனக்கு அது
ஆ.
நிறைய முத்திரை சேர்த்து வச்சிருந்தேன்.
மாதிரியோ நான் இப்ப முத்திரை சேர்க்கிறேன், மனை சேர்த்து வச்சிருக்கிறேன்.
சேர்க்குறீங்களா? இப்ப அதிகமா முத்திரை பழக்கங்கள் இல்லை தானே இப்ப அதிகமா கடிதங்கள் இல்லாததால முத்திரைகள் குறைஞ்சிட்டு.
கொபியா இருந்தது முந்தி இருந்தது. இப்ப நான் இப்ப
இப்போ இல்லை தானே? ம்.
நான் நிறைய
இருக்கு,
வர்றதெல்லாம் தூக்கி
முத்திரைகள்
இல்லை என்றதுக்கு இல்லை. இப்பவும்
ஆமா,
இருக்குது.
பல வயதுவர்கள் இப்பவும் முத்திரை ஒட்டித்தான் கடிதம் அனுப்புகிற பழக்கம் இப்பவும் இருக்குது.
இப்ப நாங்க கடிதங்கள் அனுப்பும் போது
ஸ்ரீலங்கால இருந்து வருமானி பத்திரிகை மன்னார் பேப்பர் வரும், 8 10 முத்திரை இருக்கும்.
ம்.
100 ரூபா 200 ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு 10 முத்திரை இருக்கும், ஒரு வரிசையில இருக்கும்.
ஓ, தொடர்ந்து இருக்கும் என்ன?
அது நாங்க அவங்களுக்கு
ஆ.
ஆமா,
சந்தா பணம் அனுப்பும் போது அந்த முத்திரையை ஒட்டி அனுப்புறது அப்படியும் இருக்குதானே, ஒரு காசுக்கு ஒரு பெறுமதிக்காக. இப்ப இந்த இங்க பாருங்க, இந்த கார்கள் லைசன்ஸ் அந்த இந்த பிளாஷ் அடிக்கிறதுக்கெல்லாம் ஓடும்போது இந்த பிளாஷ் அடிச்சிடும் டிரைவர் மாதிரி இருக்கு. அப்ப அவங்க அந்த இதுல தவாக்கில போய் அந்த தவாக்கில போய் அந்த முத்திரையை வாங்கி
இல்லை, இதில் பாட்காஸ்ட் மட்டும்
ம்.
தான் அது அந்த காசாக அனுப்ப மாட்டாங்க, முத்திரையை ஒட்டி அனுப்புனா அது செல்லுபடியாகும்.
இருக்கு. இந்த
அந்த பணத்தை தண்ட பணம் கட்டுறதுக்கு அந்த முத்திரை அதுக்குரிய பணத்துக்குரிய பெறுமதியை முத்திரையாக வாங்கி அதை ஒட்ட வேணும் வந்ததுல.
ஆ ஆ.
அப்படி அது செல்லுபடியாகும். அந்த முத்திரைக்கு அந்த காசுக்குரிய பணத்தை நாங்க முத்திரையாக வாங்கி தான் கொடுக்க வேணும். காசு அனுப்புறது இல்லை, முத்திரையாக ஒட்டி தான் அனுப்பணும்.
ம் ம் ம்.
அப்படியும் இருக்கு, அப்படியும் பழக்கங்கள் இருக்கிறது.
First class, second class, third class இப்படி இருக்கு. இங்கே இருந்தது. ம் ம். இடத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஓ,
ம் ம்.
அதாவது
நன்றி.
முத்திரைகள்
அந்த காலத்துல இதெல்லாம் முத்திரை
முத்திரை முத்திரை நிறவுக்கு வர அங்கே சேர்த்துருக்கிறார். யாராவது அவர் சேர்த்து வச்சுக்கிறார்.
முத்திரையா முத்திரையா
வச்சிருக்கிறாங்க.
அவர் கிழிச்சு கிழிச்சு வச்சிருக்கிறார்.
பாருங்க
சேர்க்கற கிழிச்சு கிழிச்சு வச்சிருக்கிறார்.
ஓ, கிழிச்சு கிழிச்சு வச்சிருக்காங்க.
வச்சிருக்கிறேன்.
நான் ஒரு பெட்டிக்குள்ள நிறைய வச்சிருந்தேன் நான்.
அதை தண்ணிக்குள்ள விட்டு ஒன்று ஒன்றா எடுக்கணும். அது கொஞ்சம் சேர்த்துட்டு இது இப்போ வந்ததுகளை அப்படியே வச்சிருக்கிறேன். நீ இதுக்குள்ள தண்ணி
இல்லை இல்லை, அது எடுக்கிற மெதட்டும் இருக்குது. அதுக்கு மேலால் இதை பூசி போட்டு இழுத்து எடுக்கிறேன்னு நினைக்கிறேன். அதை கேளுங்க, பிள்ளைகள் சொல்லுவார்கள்.
இல்ல கொஞ்சம் பஞ்சால கொஞ்சம் தண்ணியில எடுத்துட்டு
தண்ணியை கீழால ஊசி விட வர எழும்புமானி.
அப்படியா?
ஓ
பஞ்சில தண்ணியை சேர்த்து துவைச்சிட்டு மேலால லேசா அருகில துவைக்க
அந்த அதில் அப்படியே கிழிச்சு வச்சு மற்ற கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். பேர பிள்ளைகளுக்கு கொடுக்குறது.
ஆரம்ப காலங்கள்லாம் என்ன பசை வந்து நாக்கு தானே, எச்சில்
ஆமா, நாக்கில் இருக்கிறது.
வசனம் ஒட்டி நாக்குல ஒட்டி நாக்கால தட்டி
எச்சில் தான் பசை. ஆ, அதை தட்டி போட்டு செய்கிறது. இப்போ அந்த சில
இல்ல அதுலயும் கோல் இருக்கும் தானே, அந்த முத்திரைகளையும் பின்பக்கத்தால ஒரு கோல் இருக்கும் தானே. அப்ப அந்த கோல் இதுல அப்படியே வச்சுட்டு அப்படியே ஒட்டிடுவாங்க.
அது அப்படி ஒட்டுறது இல்லை. இப்பவும் தான், இப்பவும் எச்சில் தான் பசையாக இருக்குது. இப்போ காடுகள்
இங்கே நாக்க நீட்டுற, இங்கேயும் நாக்கு ஒட்டிக்கல பிரிசு கற்றுக்கிட்டுற நாக்கு ஒட்டி
இல்லை, இங்கேயும் இருக்குது தானே அது. இப்போ சில காட்டுகள் உடனே ஒட்டணும் என்றால் அதுக்காகத்தான் அந்த கையால் ஆக்கள் கிளிக்கிறது இல்லை. அதுக்குரிய ஒரு ஆயுதம் இருக்குது, கத்தி மாதிரி, அதுக்குள்ளால் போட்டு இழுக்கிறது. ஏன்னா எச்சில்கள் படுமன்றதுக்காக.
போட்டுடு.
மற்றது
இல்லாட்டி இந்த நாங்க இதை செய்யும்போது இப்படி ஒற்றையா திருப்பும் போது இப்படி நாக்கால இப்படி செய்துதான் அந்த ஒற்றையா திருப்புவோம்.
அது செய்கிறோம்.
இருக்குதானே. இப்ப அந்த பழக்கம் இருக்குதான்.
எச்சில் பசையாக இருக்கின்றது இப்பவும். ஈசன் அண்ணா வாங்கோ, முத்திரையை சொல்லுங்க.
ம்
வணக்கம். முத்திரை. நானும் இந்த முத்திரை சேகரிப்பாளரில் ஒருத்தன். இப்பொழுது படிப்பு காலத்தில் அதிகமான முத்திரைகள் நான் சேகரித்து ஆல்பம் மாதிரி நாங்கள் இந்த போட்டோ ஆல்பம் செய்கிற மாதிரி முத்திரை கன்று ஆல்பம் அந்த நாளையில் இருந்தது.
ஒட்டி வைக்க.
எனவே அந்த ஆல்பம் ஒரு 2-3 ஆல்பம் நான் செய்தன. அந்த முத்திரைகள் ரெண்டு வகைப்படும். நாங்கள் என்வலப்பில் ஒட்டி பெறுமதியாக்குற முத்திரையும் உண்டு, ஞாபகார்த்தமாக வெளியீடு செய்யும் முத்திரைகளும் உண்டு. இப்ப ஆறுமூணாவது பிறந்த தினம் வந்தால் அதுக்கு ஒரு வெளியிடுவார்கள். பிறந்த தினம், பிரதமர், அப்படி இப்படி விசேஷமான பிரமுகர்கள், உள்நாட்டு வெளிநாட்டு பிரபல்யமானவர்களின் நினைவு தினங்கள், சிரார்த்த தினங்கள், பிறந்த தினங்களுக்கு வெளியீடு செய்வார்கள். விசேஷமாக இலங்கை ஒரு ஞாபகார்த்த முத்திரை ஒன்று வெளியிடுவதென்றால் அந்த போஸ்டரில் அன்றைக்கே திறக்கம் போய் கியூல நிற்போம். முதலாவது நாள் அந்த முத்திரை இருக்க வேண்டும்.
ம்
அந்த முதல் நாள் அந்த அந்த முத்திரை அந்த சீல் பட வேணும் அந்த இதிலிருந்து. அதற்காகவே நேரத்தை செலவழித்து அங்கு போய் எடுத்த காலங்கள் பல நாட்கள்.
ம்
இறுதியாக ஒரு 2 ஆல்பம் கிட்டத்தட்ட எத்தனையோ முத்திரைகளுடன் எனது நண்பனின் மகன் அந்த ஹொபியை வச்சிருந்தபடியால் ஒரு நாள் கண்டு அவனிடம் பாரப்படுத்தி இதை தொடர்ந்து செய்யும் மகன் அல்ல. அவர் செய்கிறாரோ தெரியல, அவங்க இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க. அப்படி முத்திரை சேகரிப்பது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டாக
புவி.
போஸ்ட் ஆஃபீஸில் பல காலங்கள் பல நாட்கள் தூங்கிய காலங்கள் உண்டு. அந்த வெளியீடு நாள் வெளியீட்டு சீலுடன் அடித்து தருவார்கள். எனவே அது ஒவ்வொருத்தரும் அந்த ஹொபியை கொண்டவர்களுக்குத்தான் அதில் ஆர்வமும் அருமையும் தெரியும். எனக்கும் ஒரு சிறு பிராயத்தில், சிறு பிராயம் என வரும் மட்டும் எனக்கும் அதில் ரொம்ப அனுபவம் உண்டு இருந்தது. அதில் இன்னொரு முக்கியமான வியாபார நிதி நிலவரமான விடயங்களும் உண்டு. அதை நான் க்ளோஸ் பண்ணப்படவில்லை.
காசு
சில
காசு.
புரிந்துகள் செய்யும் பொழுது சிறு பிழை ஒன்றில் ஏற்படும். அதை பின்பு கண்டுபிடித்து அதை அறிவிப்பார்கள், இந்த முத்திரை இதில் ஒரு பிழை உண்டு, இதை வெளியிட்டோம், அந்த முத்திரை உள்ளவர்கள் அனுப்பி நிரூபித்தால் இத்தனை ஆயிரம் பவுனோ உங்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று வெளியிடுவார்கள், அறிவித்தார்.
ஆ ஆ. ஓ.
இப்பவும் அது இந்த நாட்டில் மேல்நாட்டிலும் அது உண்டு. அப்படி சேகரிப்பவர்கள் பலர் பரிசு பெற்றவர்களை நான் அறிவேன். எனவே முத்திரை சேகரிப்பு வந்து ஹொபி, அது ஒரு என்ன ஹொபி, அது ஒரு நல்லொரு ஒரு ஒரு பழக்கம்.
ம் ம்.
எனவே அது எல்லா விதமான கார்ட்ஸ், விஷிங் கார்ட்ஸ் கலெக்ட் பண்றவங்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு விதமான கார்டுகளும் ஒவ்வொரு விதமான படங்களும் ஒவ்வொன்றிலும் அந்த சேகரிப்பில் ஒரு ஆர்வமும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒரு இது இருக்கும். எனவே அவரவர்களுக்குத்தான் அதன் ஆர்வமும் அதன் அனுபவமும் புரியும். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். தினக்கவியை தாருங்கள். வணக்கம்.
இது தக்கவி எழுதல வாணி, நான் இன்றைக்கு
ஏன்?
எழுதல. ராத்திரி வந்து எங்க வீட்டுக்கு இஷ்ட சொன்னதுனால படுக்கிற 11 12 மணியா போயிட்டு கதைச்சு கொண்டு வச்சுட்டு.
சரி சரி. சிவதர்சனி அவர்கள், பின்பு ஜெயநாடசன் அவர்கள்.
ம்.
ஏனையவர்கள் எல்லாம் தூக்கத்தில் இருக்கின்றார்கள் மக்கள். அப்படி இருக்க
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2171, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. ஆற்றுப்படுத்தல். அளவற்ற கோபம் ஆக்கினைகள் தருமே, அன்பும் பண்பும் அதனை வெல்லுமே.
அளவற்ற கோபம் ஆக்கினைகள் தருமே, அன்பும் பண்பும் அதனை வெல்லுமே. இரக்கமற்றே இன்முகம் காட்டா அரக்கத்தனங்கள் அடிமை கொள்ளுமே. இரக்கமற்றே இன்முகம் காட்டா அரக்கத்தனங்கள் அடிமை கொள்ளுமே. பணமும் பதவியும் பற்றும் யாவுமே மற்ற மனிதரை மதிக்க வைத்திடா. பணமும் பதவியும் பற்றும் யாவுமே மற்ற மனிதரை மதிக்கிட வைத்திடா, மதிக்க வைத்திடா. சீற்றம் கொண்டுமே சிந்தனை இன்றியே சாற்றும் வார்த்தைகள் சகதியில் தள்ளுமே. சீற்றம் கொண்டுமே சிந்தனை இன்றியே சாற்றும் வார்த்தைகள் சகதியில் தள்ளுமே. இறை நெறி காட்டும் வழி நிறைவுடன் வாழ்ந்திட, இறை நெறி காட்டும் வழி நிறைவுடன் வாழ்ந்திட நித்திலம் விரும்பிடும், நித்திலம் விரும்பிடும். கருமங்கள் ஆற்றிட கண்ணியம் பெருகுமே, கருமங்கள் ஆற்றிட கண்ணியம் பெருகுமே. இருப்புகள் உறுதியாக ஆற்றுப்படுத்தல் உகந்ததே. இருப்புகள் உறுதியாக ஆற்றுப்படுத்தல் உகந்ததே. நன்றி, வணக்கம்.
சிறப்பு. நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய்.
வணக்கம் வாணி.
பாருங்க.
வணக்கம் பாமுக உறவுகளுக்கும். தினமொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது 2025. சிரிப்பு துன்பத்தை துரத்தி மறக்க வைக்கும் மருந்தாம். வளமான வாழ்க்கை தந்து மன மகிழ்வை தருமா. பிறப்பில் துன்பத்தில் அழுபவன் பிறரின் இன்பத்தில் சிரிப்பான். ஒருவனை சிரிக்க வைப்பவன் கோபத்தை அடக்கும் சிரிப்பு பலரையும் மகிழ வைக்கும். நோய்க்கு மருந்தாக ஆரோக்கியம் தந்து உதவும். மனத்தை பலதுமாக சிந்திக்க வைத்து சிரிப்பை அதிகரித்து ஊக்குவிக்கும். புன்சிரிப்பு வெளிப்படுத்துவது மனித உள்ளங்கள் பரிசுத்தமாகின்றது. பிறர் சிரிக்க நாம் வாழக்கூடாது. நாம் மற்றவருக்கு சிரிக்க வைத்தால் எங்கள் முகம் மலருமே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சிலருக்கு சில பேர் பிடிக்காது, இப்படியும் ஒரு ரெண்டு இருப்பார்கள்.
சிரிப்பு எங்களுக்கெல்லாம் சும்மா கதைச்சாலே சிரிப்பு.
சிரிப்பே வராது, சிலருக்கு சிரிப்பே வராது.
இதெல்லாம் ஒரு பகுடி ஏண்டி இவர்கள் சிரிக்கிறார்கள் என்று இப்படியே இருப்பார்கள். சரியா? அப்போ அப்படிப்பட்டவர்கள் இருக்க எங்களுக்கு அப்படி சிரிப்பு வரும்.
நமக்கு சிரிப்பு, நமக்கு சிரிப்பு தான், சிரிப்பு தான். நமக்கு எந்த நேரமும் சிரிச்சுக்கொண்டே இருக்கும்.
இதையும் சொல்லுவினம், பொம்பளை சிரித்தால் போச்சு, புகையில சிரித்தால் போச்சுன்னு சொல்லுவினம்.
ஆமாம் ஆமாம்.
அது தேவையில்லாத இடத்துல சிரிக்கிறது.
அது தேவைக்குரிய அந்த நேரத்துல சிரிச்சுதான் கொள்ளணும். முகத்தை மலரும்.
சொன்னவர்கள் எந்த மடையர்கள் என்று முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அப்படி ஒன்றுமே இல்லை. சிரிப்பு என்றது எவ்வளோ வருத்தங்கள், எவ்வளோ நாங்கள் சிரிக்கும் பொழுது அந்த நாடி நரம்புகள் எவ்வளவெல்லாம் விரிந்து வருகின்றதாம்.
அது
அது
ஒரு சிரிக்க 45 தசைகள் இயங்கு.
நம்மட முகத்துல சிரிப்பு,
ஒரு சிரிப்பு சிரிக்கவாங்க 47 தசைகள் இயங்குவாங்க.
அப்படியே எங்குது ஒரு கோவமட்டு வரைக்குள்ள எவ்வளவெல்லாம் இறுகி பிடிக்குது தெரியுமா? எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அது ஒரு என்ன சொல் நோய் தீர்க்கும் மருந்து ஒரு சிரிப்புன்றது.
சிரிப்பு வந்து எவ்வளவு சிரிக்கிறது தான். சிரிக்கிற முகத்தை பார்த்தாலே அந்த இடத்துல சிலர் போற இடங்கள்ல இந்த நேரமும் சிரிப்பும் கலகலப்புமா இருக்கும். சிலர்
ம்.
இந்த சிரிப்புகள் இருக்கு, கேலி சிரிப்பு இருக்கு, ஆணவ சிரிப்பு இருக்குது, அப்படி எல்லாம் இருக்குதான் சில
போனா
நக்கல் சிரிப்பு ஏன் பேசுறவர்களே, நக்கல் சிரிப்பும் இருக்கல்ல.
சிரிப்பு.
நக்கல் சிரிப்பு சிரிப்பாங்க, அலட்சிய சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நையாண்டி சிரிப்பு, ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நையாண்டி. ஆமா, அப்படியெல்லாம்
ஆனா ஆணவ சிரிப்பு.
அதிகார சிரிப்பு.
கேலி கேலி சிரிப்பு, ஆணவ சிரிப்பு,
நக்க சிரிப்பு.
இல்லை, அதிகாரத்துலேயும் சிரிப்பு இருக்கு தானே.
அதிகார சிரிப்பு இருக்கு.
அந்த சிரிப்பிலேயே
நானும் பாணி.
ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு
ஆம்.
சிரிப்புலேயே எவ்வளோ வகை இருக்குது.
வருகிறது இல்லை.
அவர் அந்த பாட்டை கேட்டிங்கண்டா
சிரிப்பு அந்த பாட்டை பார்க்கவே ஞாபகத்துக்கு, அந்த முதலடி ஞாபகத்துக்கு வருகிறது இல்லை எனக்கு.
ம்.
அது ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறேன்.
பாட்டுக்கு பாட்டு இருக்கு எல்லாம். ஆணவ சிரிப்பு எல்லாம் இருக்குது அதுக்குள்ள. கேலி ஆணவ சிரிப்பு,
சிரிப்பு
சிரிப்பு பாட்டை ஆரம்பமே சிரிப்பு சிரிப்பு அண்டு
சிரிப்பு வரும், சிரிப்பு வரும், சிரிக்க சிரிக்க சிரிப்பு வரும்.
சிரிப்பு ஓ ஓ அதிகார சிரிப்பு என்ன
யாரு இவரா? சந்திர பாபு. அது
அது
சந்திரபாபுன்ற பாட்டு, சந்திரபாபு
சந்திரபாபு, சந்திரபாபு.
சந்திரபாபு
நல்லபடியா படிக்கிறார் அந்த பாட்டு.
இது அல்ல, அது படிச்சது வேற MS கிருஷ்ணனும் மதுரமும் அந்த பாடல் படிச்சது.
ஆம் ஆம்.
இது படித்ததா?
மதுரமும் கிருஷ்ணனும் அவர்கள் ரெண்டு பேரும் தான் படிச்சது அந்த பாட்டு.
பொம்பளை படிச்சவா இல்லை?
அந்த பாட்டுல அவட சிரிப்பும் வருகிறது அதுல. மதுரம் MS கிருஷ்ணனும் மதுரமும்
ஓகே. ஆ
அவர்கள் படிச்ச பாட்டு தான் அந்த பாட்டு.
சந்திரபாபு தான் படிச்சது. சந்திரபாபு.
அந்த காலத்துல ஞாபகத்துக்கு அந்த அடி வருகிறது இல்லை எனக்கு. இல்லாட்டி நல்ல விருப்பமா சிரிச்சு சிரிச்சு.
சிரிப்பு வருது, சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது.
அதைத்தான் இப்போ சொல்கிறேன். இல்லை இல்லை, சிரிப்பு வருது அது வேற.
அது வேற பாட்டு, அது வேற பாட்டு.
இது சிரிப்பு தான் அந்த பாட்டே ஆரம்பிக்குது.
சிரிப்பு சிரிப்பு அது வருகிறது.
ம்.
அந்த அந்த அதுக்கு பிறகு வேற அந்த அடி வருகிறது.
அதை அதை வாங்க ஈசன் சொல்லுவார்.
இப்ப அது வேற பாட்டாக்கு இது வருது, சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு.
அது வேற பாட்டு ஜெயாக்கா.
இல்லை, அது வேறது. இந்த
அதுதான் அதுதான் சந்திரபாபு படிச்ச பாட்டு.
அது சந்திரபாபு.
இல்லை இல்லை, அது சரி. ஆனால் இந்த சிரிப்பில் தான் இந்த ஆணவ சிரிப்பு, அதிகார சிரிப்பு, நக்கல் சிரிப்பு, நையாண்டி சிரிப்பு எல்லாம் வருது.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது.
வாங்க ஈசன் அண்ணா.
ஆனவ சிரிப்பு தேடி பார்க்கணும். சிரிப்பு
உண்மையிலே ஒரு மனிதனுக்கு அளிக்கப்பட்ட ஒரு கொடைதான். எனவே சிரிக்க வைக்காதே என்று சொல்.
சிரித்து வாழ வேண்டும்.
இன்பத்தில் சிரிப்பது அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவுடன் சிரிப்பவன் அரியவாதி, தெளிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, நிலை உணர்ந்து நிதானமாக இருப்பவன் நிதானி, உணர்ந்து இருப்பவன் நிதானமானவன், ஓயாமல் சிரிப்ப
நானே சரி. சிரிப்போம். அங்கொடைக்கு போகணும்,
கோமாளி.
அங்கொடை போற
ஓட விட்டு சிரிப்பவன் யாரு?
வாய் விட்டு சிரிப்போம்.
இப்பவும் தொடர்ந்து சிரிப்பவன் என்று இருப்பார்கள் வைத்தியசாலை.
அது எழுதோடு நினைச்சிட்டு அப்புறம் விட்டுட்டேன்.
இல்லை, இறந்த வீட்டில் பண்ணாங்க அது சிரிப்பு வந்தால் என்ன செய்யறது? சிரிக்கத்தானே வேணும்.
சிரிக்கத்தான் வேணும். பின்ன கொஞ்சம் தொலைவில் இருந்துடணும் ஆரையும் கண்டு அவனோட
அதை பொத்து கேட்டு சிரிக்க வேண்டியதுதான்.
சிரிக்க வேண்டியவர்கள் வருவார்கள்.
இல்லை, சில பகுதிகள் வந்தால் இப்போ அதுக்கு இல்லை, இப்போ அந்த நேரம் ஏழாதான். இப்போ திரும்ப திரும்ப ஒரு இறந்த வீடு 6 7 4 2 போய்க்கல, அது பகுடி என்று வரைக்குள்ள சிரிக்கத்தானே வேணும். ஆனால் அது சிரித்தாலும் பிரச்சனை. செத்தா வீடு இருக்கு, நீ சிரித்து கொண்டிருக்கிறியாண்டு.
என்ன சொல்லுவாங்க, பெண்கள் சிரிக்கக்கூடாதுன்ற ஒரு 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 கட்டுப்பாடும் அந்த நாளையில் இருந்தது. என்ன விரித்தால் என்னவோ
கோயிலை விரிச்சா போச்சு, பெண்கள் வாய் விட்டு
பெண்கள் சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சாம். அதுக்கு என்னண்டே உண்மையிலேயே இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
அப்படி
இல்ல ரெண்டா கோயிலை விரிச்சு வச்சா அதுன்ற இதெல்லாம் போயிருமான்னு வாசம் அதுல தரம் குறைஞ்சு போயிருமான்னு சொல்றேன்.
காரம் போயிடும், தரம் குறைஞ்சு.
பெண்கள்
அப்ப பெண்கள் சிரிக்கவே கூடாது.
ஓ தான் அந்த நாளைய கட்டுப்பாடு.
பெண்கள்.
ஓ! ஆ.
அண்ணா, மற்றவங்களுக்கு எதிர கூடியிருந்து சிரிக்க கூடாதுன்றதான் அதுல அர்த்தம்.
அதுதான், அதுதான். ம். ஆஹா!
சிரிப்பட
ஓஹோன்றெல்லாம் சிரிக்க சிரிப்புலயும் பலது இருக்குத்தானே! அப்படி சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு சிலர் இப்ப என்னன்னா சில நேரங்கள்ல நான்லாம் சிரிச்சா கண்ணீர் வரும். முகமெல்லாம் சிவக்கும். சொல்லுவேன் முகம் சிவந்து கண்ணீர் வர அளவுக்குன்னு சொல்லி. ஆனா அ
ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர் எப்பவும் கண்ணின் இங்க தொங்கலால் வழியும்.
இந்த அருகால தான் வருவேன்.
ஆமாம். ஆ.
அது துக்கம் வந்து முன்னால வழியும் பார்கள்.
ஆ. ஆ.
அதுதான் சில நேரங்கள்ல உண்மையாகவும் இருக்குது.
சரி. ஆ. நன்றி. தினக்கவி நிறைவுக்கு வர நாங்கள் பிள்ளைகள் பக்கமாக செல்வோம். நன்றி, வணக்கம்.
ஒரு நாளைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சிரிப்பு காட்டி சிரிப்போம் என்ன?
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்கோ.
நீங்க அந்த பாட்டு கேட்டுக்கொண்டிருந்த.